ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக சாமந்தி சேல் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரலையும் எப்படியெல்லாம் பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணி டிஸ்பேச் பண்ணுறாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்ல போகிறேன். அந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து இப்போ வந்து அவைலபிள் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க கண்டினியூவாக வந்து ஆர்டர் பண்ணி நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு எல்லாருக்கும் வந்து ஷே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கும் போய் சேரும். ஸ்ட்ரைட்டாக வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த சாமந்தி நாற்று எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு நீங்கள் வந்து கிளியராக பாருங்கள். எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லா நாற்றும் எப்படி இருக்குன்னு அப்படின்னு ஷோ பண்ணுறதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோ பதிவில் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி எந்த ஒரு குறையும் சொல்லாத மாதிரி சூப்பராக இருக்கும். பொதுவாக அந்த நாற்றெல்லாம் வெளியில் எங்கேயாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே ஒரு பிளான்ட்டோட ரேட்டே கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபாய் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு கவரில் போட்டு அது கொஞ்சம் நாளில் வந்து பூ வச்சுச்சுன்னா அது ஐம்பது அறுபது அந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க. வெறும் அஞ்சு ரூபாய்க்கு வந்து கிடைக்க போகுது ஒரு நாற்று. நாற்றோட குவாலிட்டி வந்து கிளியராக பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டு காம்போ செட்டாக வந்து கொடுக்குறேங்க. இதெல்லாம் பேக்கிங்காக ஜஸ்ட் எடுத்து வச்சுது. இது வந்து ரெண்டு காம்போ செட்டாக கொடுக்க போகிறேங்க. ஒரு காம்போவில் வந்து வாங்கினீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு காம்போ சொல்லிடுறேன் பாருங்கள். நூற்றம்பது ரூபாய் காம்போக்கு வந்து வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கலர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாற்று கிடைக்கும். மொத்தம் ஆறு கலரு கிளியராக சொல்லிடுறேன் பாருங்கள். ஆறு கலரு, ஒரு ஒரு கலருக்கும் அஞ்சு நாற்று. அதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாற்று கிடைக்கும். அதுவே இன்னொரு காம்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது நாற்று கிடைக்கும். ஒரு ஒரு கலர்லேயும் பத்து நாற்று வந்து கொடுப்பாங்க. ஸோ ஆறு ஆறு இன்ட்டு பத்து அறுபது நாற்று வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பேக்கிங் எல்லாம் எப்படி பண்ணுவோன்னா, இது வந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சு இந்த மாதிரி பக்காவாக பேக்கிங் பண்ணிடுவோங்க. எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. இதெல்லாம் வந்து எப்படி ரீச் ஆச்சு அப்படின்னு வந்து கடைசியில் அந்த ஃபீட்பேக் கூட வந்து கஸ்டமர் அனுப்புகிற ஃபீட்பேக்கெல்லாம் காட்டுறோம் பாருங்கள். ஒரு ஒரு கலரும் என்னென்ன அப்படின்றத கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணிடுவோங்க நாங்கள். ஓகேங்களா? ஸோ மென்ஷன் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வழியாக ரெண்டு பேட்ச் வந்து அனுப்பிவிடுங்க. அடுத்த பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து கலர் வைஸாக தனித்தனியாக பிரித்து வச்சு வந்து பேக் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு டவுட்டும் வராது உங்களுக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வேணால் டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பரை ஜஸ்ட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு ரிப்ளை மாதிரி வரும். அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க்கு மாதிரி இருக்கும், பிளான்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கிலே இந்த வந்து சாமந்தி சாப்ளிங் ஆஃபர் வந்து இருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி வந்து பார்த்துக்கலாம்.
ஆக்சுவலாக அந்த சாமந்தியெல்லாம் இந்த ஒரு பர்டிகுலர் சீசனில் கொஞ்சம் அதிகமாக விளைச்சல் இருக்கும். மழைலாம் நிறைய இடத்துல பேஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டில் வந்து கிடைக்குது. பேக்கிங் எல்லாம் வந்து பக்காவாக இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோங்க. எந்த டேமேஜுமே வராது உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியூராக சொல்கிறேன், எந்த டேமேஜும் வராது. ஏன்னா எத்தனை வருஷமாக எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்குங்க. ஸோ எப்படி அனுப்புனா டேமேஜ் ஆகாமல் போகுமோ அந்த மாதிரி வந்து பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவோங்க. பிளான்ட் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக அது உள்ள கொக்கோபிட் வந்து ஃபில் பண்ணி தான் வந்து பேக் பண்ணி வந்து அனுப்புவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பேட்சில் வந்து அனுப்பின பிளான்ஸ் இதெல்லாம். இதுக்கு முன்னாடி காட்டினது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச்சு. இது மாதிரி பேட்ச் வைஸாக தனித்தனியாக வந்து பேக்கிங் பண்ணி வந்து சென்ட் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வந்து முடியுமோ அந்த அந்தளவுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணிவிட்டு பெண்டிங் இருக்கிறத அடுத்த நாள் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து ரெ ரெகுலராக வந்து பேக்கிங் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணால் உடனே ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. ஸ்டாக்கெல்லாம் நிறையவே இருக்குது. மற்ற பிளான்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து எல்லா வீடியோ பதிவுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளான்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கக்கூடிய அந்த லிங்க்கு வந்து இருக்கும். அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா தான் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வந்து அதை ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்கள், இது வந்து முந்தா நேரத்தை டிஸ்பேச் பண்ண பிளான்ஸ். இதெல்லாம் எல்லா விதமான பிளான்ஸும் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னா நீங்களும் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் வந்து இருக்கும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு ஆஃபர் இருக்குதா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமே தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சு அவங்களும் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். மறக்காமல் நம்மளோட வந்து வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய விதமான ஆஃபரெல்லாம் ரெகுலராக போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். Okay, bye friends. அதுக்கப்புறம் எண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஃபீட்பேக் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய கஸ்டமர்லாம் வாங்கினாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களோட ஃபீட்பேக் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மளுடைய நர்சரி பொறுத்தவரையிலும் நாங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் தான் மறுபடியும் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுப்பீங்க. ஏதாவது சொதப்பிச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த கஸ்டமரை நம்மளை வந்து கான்டாக்டே பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருப்போங்க. எப்படி வந்து பார்சல் சென்ட் பண்ணால் எந்த மாதிரி போய் கரெக்டாக வந்து ரீச் ஆகணும் அப்படின்ற அந்த நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து கரெக்டாக வந்து அனுப்புவாங்க.
ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியூராக சொல்கிறேன், உங்களோட கைக்கு அந்த பார்சலெல்லாம் வந்து கிடைக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆகிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிளான்ட்டுமே அவைலபிள் வந்து உங்களோட கைக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் இன்கேஸ் வேணும்னா நம்மளோட J.S.R HI-TECH NURSERY contact பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு பொறுமையாக செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சா சாமந்தி பிளான்ட்டுன்னு மட்டும் இல்லை, எல்லா விதமான பிளான்ட்டும் வந்து சேல் பண்ணுறாங்க. மெயினாக இந்த ரோஸ் பிளான்ட்டெல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் சேல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரோஸ் எல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்குங்க. இப்போதைக்கு இந்த சீசனில் எந்த மாதிரி பிளான்ட்லாம் நல்லா வந்து வளருமோ அந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் இப்போதைக்கு சேல் பண்ணிகிட்ருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.